வணக்கம். டிடி தமிழின் மாலை 5 மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அசாமில் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே 3030 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்ட மேம்பாலம் பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். அவசர காலங்களில் விமானங்களை தரையிறக்கும் வகையில் நெடுஞ்சாலை சீன எல்லையில் உள்ள திப்ருகர் நகரில் பிரதமர் narendramodi திறந்து வைத்தார். புல்வாமாவில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் சம்பவத்தின் நினைவு நாள். நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த வீரர்களை நினைவு கூர்ந்தார் பிரதமர் narendramodi. கோவை தொடர் குண்டுவெடிப்பு நினைவு நாள். உயிரிழந்தோருக்கு குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, மத்திய அமைச்சர் எல் முருகன் அஞ்சலி. புதுச்சேரியின் வளர்ச்சிக்காக பிரதமர் narendramodi சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிடுவார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேட்டி. வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் வலிமையான அடித்தளமாக மத்திய பட்ஜெட் விளங்குகிறது. மும்பையில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் விளக்கம். திருப்பத்தூரில் 15 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் மாவட்ட விளையாட்டு வளாகம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டு ஆய்வு. புதுச்சேரியில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியீடு. வாக்காளர் எண்ணிக்கை 7,88,696 உயர்வு. புதிதாக 22,452 பேர் சேர்ப்பு. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி கொழும்பில் நடைபெற்ற போட்டியில் 96 ரன் வித்தியாசத்தில் ஓமன் அணியை வீழ்த்தியது அயர்லாந்து.
வங்கக்கடலில் அடுத்த 2 நாட்களில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி. கடலோர மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு. அசாம் மாநிலத்தில் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே 3030 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்ட மேம்பாலத்தை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைத்தார். இமயமலையில் உருவாகும் பிரம்மபுத்திரா நதி அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம் மற்றும் பங்களாதேஷின் வழியாக கடலில் கலக்கிறது. அசாம் மாநில தலைநகர் குவஹாத்தி மற்றும் வடக்கு குவஹாத்திக்கு குறுக்கே இந்த பிரம்மபுத்திரா நதி பாய்கிறது. இந்த இரு பகுதிகளையும் இணைக்கும் வகையில் 3030 கோடி ரூபாய் செலவில் 6 வழி சாலையாக பிரம்மாண்ட மேம்பாலம் கட்டப்பட்டது. இந்த பாலத்தை பிரதமர் narendramodi இன்று திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் அசாம் ஆளுநர் லட்சுமண் பிரசாத், முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வாஸ் உள்ளிட்டோர் திறந்து வைத்தனர். அசாமில் அவசர காலத்தில் விமானங்கள் தரையிறங்கும் சாலையை பிரதமர் narendramodi இன்று திறந்து வைத்தார். ஒருநாள் பயணமாக அசாமுக்கு சென்ற பிரதமர் narendramodi திப்ருகரில் உள்ள மோரன் புறவழிச்சாலையில் உள்ள அவசர தரையிறங்கும் சாலையில் C-130 விமானத்தில் தரையிறங்கினார். தொடர்ந்து மோரன் புறவழிச்சாலையில் 100 கோடி ரூபாய் மதிப்பிலான 4.2 கிலோமீட்டர் கொண்ட அவசர கால தரையிறங்கும் சாலையை பிரதமர் தொடங்கி வைத்தார். அவசர காலத்தில் விமானங்கள், ஹெலிகாப்டர் உள்ளிட்டவை தரையிறங்கும் வகையில் இந்த சாலை அமைக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பிராந்தியத்தில் முதலாவது அவசர கால தரையிறங்கும் சாலை இது என்பது குறிப்பிடத்தக்கது. நெடுஞ்சாலையின் குறிப்பிட்ட பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பிரிவு இக்கட்டான சூழலின் போது போர் வீரர்கள் செல்வதற்கும் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களை இயக்குவதற்கும் மாற்று ஓடுபாதையாக செயல்படும். 2019ஆம் ஆண்டு புல்வாமா பயங்கரவாத தாக்குதலில் உயிர் தியாகம் செய்த துணிச்சலான வீரர்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan மற்றும் பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, பாதுகாப்பு படையினரின் உயர்ந்த தியாகம் நாட்டின் நினைவில் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று கூறினார். அவர்களின் தியாகம் ஒவ்வொரு குடிமகனையும் வலுவான மற்றும் பாதுகாப்பான இந்தியாவை உருவாக்குவதற்கு தொடர்ந்து ஊக்குவிப்பதாக அவர் மேலும் கூறினார். பிரதமர் தனது பதிவில் வீரர்களின் அர்ப்பணிப்பு, உறுதிப்பாடு மற்றும் தேசத்திற்கான சேவை ஆகியவை குடிமக்களின் கூட்டு உணர்வில் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று கூறினார். ஒவ்வொரு இந்தியரும் அவர்களின் நீடித்த தைரியத்திலிருந்து பலத்தை பெறுகிறார்கள் என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
புல்வாமா பயங்கரவாத தாக்குதலில் உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக பதிவிட்டுள்ள அவர், எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு எதிராக பூஜ்ய சகிப்புத்தன்மையை பின்பற்றுவதற்கான உறுதியை அவர்களின் தியாகம் வலுப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். வங்கதேச நாடாளுமன்ற தேர்தலில் பெரு வெற்றி பெற்றுள்ள BNP கட்சித் தலைவர் தாரிக் ரஹ்மானுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். நேற்று வங்கதேச தேசியவாத கட்சித் தலைவர் தாரிக் ரஹ்மானை தொடர்பு கொண்டு வங்கதேச தேர்தலில் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றதற்காக அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார். வங்காளதேச மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் ரஹ்மானின் முயற்சிக்கு தனது வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் ஒரு சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஆழமான வேரூன்றிய வரலாற்று மற்றும் கலாச்சார உறவுகளை கொண்ட இரண்டு நெருங்கிய அண்டை நாடுகளாக இரு நாட்டு மக்களின் அமைதி, முன்னேற்றம் மற்றும் செழிப்புக்கான இந்தியாவின் தொடர்ச்சியான உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியதாக பிரதமர் narendramodi தனது பதிவில் கூறியுள்ளார். 1998ஆம் ஆண்டு நடந்த துயரமான கோவை தொடர் குண்டுவெடிப்புகளில் உயிரிழந்தவர்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, மத்திய அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இது தொடர்பாக குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்த சம்பவம் இந்திய வரலாற்றில் ஒரு வேதனையான அத்தியாயம் என்றும் இது எண்ணற்ற குடும்பங்களில் ஆழமான வடுக்களை ஏற்படுத்தியது என்றும் தெரிவித்துள்ளார். அதில் ஒரு குண்டுவெடிப்பில் தான் மயிரிழையில் தப்பித்ததையும் CP Radhakrishnan நினைவு கூர்ந்துள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் 1998ஆம் ஆண்டு இதே நாளில் கோவை மாவட்டத்தில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பில் இன்னுயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தில் அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும் இந்நாள் ஒவ்வொரு ஆண்டும் கருப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குண்டுவெடிப்பு நிகழ்ந்து 28ஆம் ஆண்டு நினைவு தினமான இன்று உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்துக் கொள்வதாகவும் மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். புதுச்சேரியின் வளர்ச்சிக்காக பிரதமர் narendramodi சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட உள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியிலிருந்து நேற்று திருச்சி வந்த அமைச்சர் அமித்ஷா இன்று காலை காரைக்கால் வந்தடைந்தார். அங்கு அவர் பாஜகவின் சின்னத்தை சுவர் விளம்பரமாக வரைந்து பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், உலகின் மிக தொன்மையான தமிழ் மொழியில் உரையாற்ற முடியவில்லை என்பதற்காக வருத்தம் தெரிவித்தார். பொய் பேசுவதை ஒன்றையே எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தொழிலாக கொண்டுள்ளார் என்று குற்றம் சாட்டிய அவர், விவசாயிகள் மற்றும் மீனவர்களுக்கு முழுமையான பாதுகாப்பு அளிக்கும் வகையில் மத்திய அரசு வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருப்பதாக தெரிவித்தார். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தில்லியில் உள்ளவர்களின் கஜானாவை நிரப்புவதைத்தான் ஒரு தொழிலாக கொண்டிருந்தார் என்றும் அவரது ஆட்சியில் புதுவையில் ஒரு தொழில் கூட தொடங்கப்படவில்லை என்றும் கூறினார்.
அடுத்த 5 ஆண்டுகளில் புதுச்சேரியை வளர்ச்சியடைந்த மாநிலமாக உருவாக்கும் வகையில் பிரதமர் narendramodi சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட இருப்பதாகவும் அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டார்.
मित्रों, पुडुचेरी की जनता ने एनडीए पर, बीजेपी पर, हमारे नेता रंगास्वामी जी पर और मोदी जी पर भरोसा जताया है।
நண்பர்களே, நம்முடைய புதுச்சேரி வாழ் மக்கள் என்டிஏ மீதும் பிஜேபி மீதும் ரங்கசாமி அவர்கள் மீதும் அன்புக்கு உரித்தான நம்முடைய மோடிஜி மீதும் மிகப்பெரிய நம்பிக்கையை வைத்திருக்கின்றார்கள்.
2021 असेंबली इलेक्शन में पुदुचेरी की जनता ने 44% वोट दिया।
2021ஆம் ஆண்டு நடந்த புதுச்சேரி சட்டப்பேரவை தேர்தல்களிலே புதுச்சேரி மக்கள் நமக்கு 44 விழுக்காடு ஆதரவு அளித்திருக்கின்றார்கள்.
2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் வலிமையான அடித்தளமாக மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பொருளாதார வளர்ச்சி, உள்கட்டமைப்பின் விரிவாக்கம் மற்றும் நாட்டு மக்கள் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்ற நோக்கத்துடன் 2026, 2027ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் விளங்குவதாக தெரிவித்தார். உற்பத்தி தொழில்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையிலும் ஏற்றுமதியை விரிவுபடுத்தும் வகையிலும் முதலீட்டாளர்களுக்கு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் வகையிலும் மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள அம்சங்கள் விளங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பொருளாதார வளர்ச்சியை வேகப்படுத்தவும் சரக்கு போக்குவரத்து செலவுகளை கட்டுப்படுத்தவும் உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு மத்திய பட்ஜெட்டில் 12.21 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் பியூஷ் கோயல் குறிப்பிட்டார்.
माननीय निर्मला सीतारमन वित्त मंत्री जी ने जो बजट पेश किया वो विकसित भारत को नए पंख देने के लिए जो मार्ग प्रशस्त किया है उसको दर्शाता है। जो तीन प्रमुख विषय इस बजट में देखने को मिलते हैं, एक आर्थिक प्रगति, इकोनॉमिक ग्रोथ, इकोनॉमिक डेवलपमेंट। जो दूसरा प्रमुख स्तंभ इस बजट का है वो है 140 करोड़ देशवासियों की आशा, उमंग, अपेक्षाओं को पूरा करना।
ஜெர்மனியில் நடைபெறும் முக்கிய மாநாட்டில் பங்கேற்பதற்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அந்நாட்டின் முனிச் நகரை சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அவரை இந்திய தூதர் அன்புடன் வரவேற்றார். இந்த பயணம் குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள நிர்மலா சீதாராமன், முனிச் நகரில் நடைபெறும் பாதுகாப்பு சம்பந்தமான மாநாட்டில் பங்கேற்பதோடு மட்டுமல்லாமல் உலக பொருளாதாரம் மற்றும் செயல் திட்டங்கள் தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளில் பங்கேற்க இருப்பதாக தெரிவித்துள்ளார். மாநாட்டின் ஒரு பகுதியாக இருதரப்பு நல்லுறவுகள் குறித்து பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் மற்றும் நிதியமைச்சர்களையும் அவர் சந்தித்து பேசுகிறார். பரஸ்பரம் நட்புறவை வலுப்படுத்துதல் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் தொடர்பாக அவர் முக்கிய பேச்சுவார்த்தை மேற்கொள்வார் என்று தெரிகிறது. மத்திய அரசின் வானொலி அலைவரிசையான ஆகாஷ்வாணி செய்திகள் பிரகிருதி கி பாத் ஆகாஷ்வாணி கே சாத் என்ற புதிய தொடர்களை தொடங்குகிறது. இந்த தொடரின் முதல் அத்தியாயத்தில் மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவ் கலந்துரையாட இருக்கிறார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மிஷன் லைஃப் தொடர்பாக இந்தியாவில் உறுதிமொழிகள் மற்றும் சாதனைகள் பற்றி அவர் விளக்கி பேசுவார். முழு அரசாங்க அணுகுமுறையுடன் இந்த பிரச்சனையில் பல்வேறு அமைச்சகங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதையும் அவர் பகிர்ந்து கொள்வார். இந்த ஒலிபரப்பை இன்று மாலை 5:10 மணிக்கு ஆகாஷ்வாணி கோல்டு 100.1 அலைவரிசையில் கேட்கலாம். இது தவிர ஆகாஷ்வாணியின் நியூஸ் ஆன் ஏர் செயலி மற்றும் news on air official YouTube சேனலிலும் நேயர்கள் கேட்கலாம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
புதுச்சேரியில் வெல்லப்போவது யார்? மக்களின் நாடி துடிப்பு என்ன?
நம்முடைய புதுச்சேரி அரசு இந்த 5 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 2430 கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறோம். சென்ற ஆட்சி காலத்தில் பார்த்தால் 1800 கோடி கூட செலவு செய்யவில்லை.
ஞாயிற்றுக்கிழமை போய் பாருங்க, பஸ் ஸ்டாண்ட்ல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இங்க பஸ்ஸுக்கு தொத்திக்கிட்டு போறான் சென்னைக்கு. ஏன்? வேலை இல்லை. வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு எந்த விதமான திட்டமும் இந்த அரசிடம் இல்லை.
பார்லிமெண்ட்ல கத்துறாங்க SIR வேணான்னு. பாண்டிச்சேரியில என்ன தெரியுமா செஞ்சாங்க நம்ம காங்கிரஸ் தோழர்கள்லாம்? ஃபர்ஸ்ட் BLA 1 ஃபுல்லா அப்பாயிண்ட் பண்ணது அவங்க தாங்க.
டபுள் இன்ஜின் ஆட்சி இன்றைக்கு புதுச்சேரி மாநிலத்தை மேல கொண்டு போய் ஒன்றும் இல்லை. திண்டிவனம் பக்கம் ஒரு இன்ஜின் தூக்கின் போது, கடலூர் பக்கம் ஒரு இன்ஜின் தூக்கும் போது, இங்கே முதலமைச்சருக்கு, அதாவது முதலமைச்சருக்கான அதிகாரம் கொடுக்கப்படவில்லை.
தேர்தல் நேரத்தில் வாக்காளர்களுக்கு பணத்தையும் கொடுத்து பெற்றுவிடலாம் என்ற ஒரே நம்பிக்கையில் மக்கள் பிரச்சனை பக்கம் இவங்க திரும்புறதில்லை.
ஒரு வீடு வாடகை வீடு கட்டி கொடுத்துக்கிறீங்களா? கட்டி கொடுக்கல. ஆனா எல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டீங்க, எல்லாமே ரியல் எஸ்டேட் பண்ணிட்டீங்க. கோயில் இடம் காமாட்சி அம்மன் இடத்தை கூட எடுத்துட்டீங்க ஃபுல்லாவே.
மக்கள் தீர்ப்பு 2026 டிடி தமிழ் நடத்திய பிரம்மாண்ட விவாத நிகழ்ச்சி வரும் 16ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 9:05 மணிக்கு உங்கள் டிடி தமிழில் காணத் தவறாதீர்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. திருப்பத்தூரில் 15 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் மாவட்ட விளையாட்டு வளாகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருப்பத்தூரில் 10 ஏக்கர் பரப்பளவில் 15 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விளையாட்டு வளாகம் கட்டப்பட்டு வருகிறது. விளையாட்டு வீரர்களுக்கு அனைத்து வசதிகளுடன் அமைக்கப்பட்டு வரும் இந்த வளாகத்தின் கட்டுமான பணிகளை பார்வையிட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பணிகளை விரைந்து முடிக்க அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். முன்னதாக மகளிர் உரிமை தொகையாக 5000 ரூபாய் கிடைக்கப்பெற்ற பெண்கள் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர். தமிழகம் முழுவதும் இதுவரை நடத்தப்பட்ட 1206 மருத்துவ முகாம்கள் மூலம் மொத்தம் 17,83,415 பேர் பயனடைந்திருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் ரெட்டியாரூரில் பயனாளிகளுக்கு மருத்துவ அடையாள அட்டை மற்றும் உபகரணங்களை அவர் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் போன்ற பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு இந்தியாவிற்கே முன்னோடியாக செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார்.
இந்த முகாம்களை பொறுத்தவரை இந்த முகாம்களில் இன்னொரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம், முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட அட்டைகளை பொறுத்தவரை இந்த முகாம்களிலேயே அவர்களுக்கு உடனடியாக வழங்கப்படுகிறது. அதேபோல் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ்கள் அது பெறுவதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு வகைகளில் மருத்துவர் சான்றிதழ் பெற வேண்டும், வருவாய்த்துறை சான்றிதழ் பெற வேண்டும், பிறகு மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட நிர்வாகத்திடம் அந்த சான்றிதழ்களை பெற வேண்டும். ஆனால் இந்த முகாம்களில் ஒரே இடத்தில் அந்த சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகிறது.
அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வரும் 21ஆம் தேதி முதல் மீண்டும் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அதிமுக தலைமை கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் எடப்பாடி பழனிசாமி வரும் 21ஆம் தேதி திருவள்ளூர் தெற்கு பகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல வரும் 22ஆம் தேதி திருவள்ளூர் கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியிலும், வரும் 25ஆம் தேதியில் திருவள்ளூர் மத்தியம் மற்றும் செங்கல்பட்டு மேற்கு பகுதியிலும் பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மகளிர் உரிமை தொகையை உயர்த்தி வழங்குவதாக தெரிவித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலினின் அறிவிப்பை நம்ப மகளிர் யாரும் தயாராக இல்லை என்று முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாநில அமைப்புச் செயலாளருமான செம்மலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர், 2021 அளித்த வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றாத நிலையில் தற்போதைய வாக்குறுதியையும் நம்ப மக்கள் தயாராக இல்லை என்று கூறியுள்ளார்.
ஏற்கனவே அவர் அறிவித்தபடி அனைத்து பெண்களுக்கும் அந்த உரிமை தொகையை தராமல் தகுதி பார்த்து தந்ததன் காரணமாக அவருடைய வாக்குறுதியை நம்ப தயாராக இல்லை. எனவே திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் என்னதான் கவர்ச்சிகரமாக அறிவிப்புகளை வெளியிட்டாலும் அதை மக்கள் நம்ப தயாராக இல்லை, குறிப்பாக பெண்கள் நம்ப தயாராக இல்லை.
புதுச்சேரியில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த இறுதி வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. புதுச்சேரியில் இறுதி வாக்காளர் பட்டியலை மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் வெளியிட்டார். புதுச்சேரி, காரைக்கால் என மொத்தமுள்ள 30 தொகுதிகளில் மொத்த வாக்காளர்கள் 9,44,111 பேர். 4,43,495 ஆண் வாக்காளர்களும் 5,00,477 பெண் வாக்காளர்களும் உள்ளனர். புதுச்சேரியில் உள்ள 23 தொகுதிகளில் 22,452 பேர் புதிதாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இறுதி வாக்காளர் பட்டியலுக்கு பிறகு புதுச்சேரியில் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 7,88,696 உள்ளது. புதுவை மாநிலத்தில் ஆண்கள் எண்ணிக்கை 3,70,955 ஆகும். பெண்கள் 4,17,620 பேர். மூன்றாம் பாலினத்தவர் 121 வாக்காளர்கள் உள்ளனர். புதுச்சேரியில் அதிக வாக்காளர்கள் உள்ள தொகுதி வில்லியனூர் ஆகும். ராஜ்பவன் தொகுதியில் குறைந்த வாக்காளர்கள் உள்ளனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1280 ரூபாய் உயர்ந்து 1,16,480 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 160 ரூபாய் உயர்ந்து 14,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் 280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார் வெள்ளி கிலோவுக்கு 2,80,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இனி வருவது மாநில செய்திகள். தமிழ்நாடு அரசு நுகர்வோர் வாணிப கழகத்தின் நெல் கொள்முதல் நிலையங்களில் 2 கிலோ வரையிலும் கூடுதல் எடை வைத்து கொள்முதல் செய்வதாக எழுந்த குற்றச்சாட்டு அதிர்ச்சி அளிப்பதாக தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian கூறியுள்ளார். மன்னார்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்து எடை முறைகேட்டில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan கூறியுள்ளார். அக்கட்சி சார்பில் கோவை மண்டல நிர்வாகிகள் தேர்தல் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று விருப்ப மனுக்களை பெற்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது திமுக அரசு அளித்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டிய GK Vasan, சாதாரண வாக்காளர்களை ஏமாற்றும் வகையில் அரசு செயல்படுவதாகவும் விமர்சித்தார். தென்காசியில் போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. தனியார் கல்லூரி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த மாரத்தான் போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியே நடத்தப்பட்ட இந்த மாரத்தானில் 100% வாக்குப்பதிவின் அவசியம், பசுமையான தென்காசியை உருவாக்குதல் உள்ளிட்டவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையை அடுத்த வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பணிபுரியும் பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் தீயணைப்பு நிலைய அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது எளிதில் தீ பற்றக்கூடிய சாதனங்களை வீட்டில் எவ்வாறு பாதுகாப்பாக கையாள்வது என்பது குறித்தும், தீ பரவக்கூடிய வகைகள், தீ பரவும் போது தீயணைப்பான்களை பயன்படுத்த வேண்டிய வழிமுறைகள் பற்றியும் அவர் விளக்கினார். நாமக்கல் மாவட்டத்தில் மத்திய அரசின் தீன்தயாள் உபாத்யாய கிராமிய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நமது நாட்டின் ஊரக பகுதிகளில் உள்ள 18 முதல் 35 வயது வரையிலான இளையோருக்கு பயிற்சி அளித்து வேலைவாய்ப்பு அளிப்பது மத்திய மாநில அரசுகளின் ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் தீன்தயாள் உபாத்யாய கிராமிய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் நோக்கமாகும். திறன் இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக நமது நாட்டை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்ல இத்திட்டம் உதவுகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் தீன்தயாள் உபாத்யாய கிராமிய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் 3 முதல் 4 தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வேலைவாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. இம்முகாம்களில் திறன் பயிற்சி நிறுவனங்களும் கலந்து கொண்டு வேலைவாய்ப்புடன் கூடிய திறன் பயிற்சிக்கு மாணவ மாணவிகள் மற்றும் இளையோரை தேர்வு செய்கின்றனர். நாமக்கல் மாவட்டம் பாச்சல் பகுதியில் உள்ள AK சமுத்திரம் பொறியியல் கல்லூரி ஒன்றில் இத்திட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட வேலைவாய்ப்பு முகாமில் 42 தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான பணியாளர்களை தேர்வு செய்தனர். அதேபோல திறன் பயிற்சி நிறுவனங்களும் வேலைவாய்ப்புடன் கூடிய திறன் பயிற்சிக்கு ஆட்களை தேர்வு செய்தனர். இம்முகாமில் 5 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான பள்ளிக்கல்வி முடித்தோர், டிப்ளமோ, ITI பட்டதாரிகள், பொறியியல் பட்டதாரிகள், தையல் பயிற்சி, நர்சிங் பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு பயிற்சி பெற்றவர்களும் கலந்து கொண்டு பணி வாய்ப்பினை பெற்றனர்.
என் கவர்மெண்ட் ஜாப் ஃபேர் வந்து இந்த காலேஜில் நடத்தியிருக்காங்க. நாங்கள் ஒரு சங்கத்தின் மூலியமாக வந்தோம். இந்த ஏரியாவில் நடத்துனது எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கேன். எனக்கேற்ற ஒரு 4-5 கம்பெனி ட்ரை பண்ணோம். அதில் எல்லாத்துலேயும் ரெஸ்யூம் கொடுத்து நாங்கள் ஒரு கம்பெனி சூஸ் பண்ணியிருக்கோம். நான் நல்ல சேலரி, நல்ல ஒர்க்காக இருக்குது. அதில் ஜாயின் பண்ணலான் இருக்கோம்.
இங்கே வந்து நிறைய கம்பெனிஸில் வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச ஒரு 4-5 கம்பெனி செலக்ட் பண்ணி நாங்கள் ரெஸ்யூம் கொடுத்துருக்கோம். அதில் 2 இதில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. எந்த ஜாப் ஓகேவோ நாங்கள் செலக்ட் பண்ணி அதுக்கு போகிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு கம்பெனியாக ஒவ்வொரு ஊராக தொலைவி போய் ரெஸ்யூம் கொடுத்து வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டமான ஒன்று. மகளிர் குழு மூலிமா எங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இங்கே வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப் ஃபேர் வந்துட்டு இன்றைக்கி எங்கள் காலேஜில் நடக்குது. இப்போ வரைக்கும் நாங்கள் வந்துட்டு வெளியில் கம்பெனிஸில் போய் தான் அட்டன் பண்ணியிருக்கோம். இப்போ எங்கள் காலேஜ்லேயே 40+ கம்பெனிஸ் வந்து இங்கே வந்திருக்கு. ஸோ எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இங்கேயே நாங்கள் வந்துட்டு ஒரு 4 கம்பெனிஸ் பார்த்துருக்கேன். இப்போ வரைக்கும் 2 கம்பெனிஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு வந்துட்டு ஆஃபர் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஸ்கீம்.
மாவட்டத்தில் தீனதயாள் உபாத்யாய கிராமிய பயிற்சி வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட முகாம்களில் கலந்து கொண்டு கடந்த 3 ஆண்டுகளில் இதுவரை 2800க்கும் மேற்பட்டோர் தனியார் துறைகளில் வேலை பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல்லிலிருந்து எஸ். கண்ணன்.
உலகக்கோப்பை 20 ஓவர் கிரிக்கெட் போட்டித் தொடரில் இன்று நடைபெற்ற முதல் ஆட்டத்தில் ஓமனை 96 ரன் வித்தியாசத்தில் அயர்லாந்து வீழ்த்தியது. இலங்கை தலைநகர் கொழும்பில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஓமன் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கி முதலில் பேட்டிங் செய்த அயர்லாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்புக்கு 235 ரன் எடுத்தது. பின்னர் 236 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி விளையாடிய ஓமன் அணி தொடக்க முதலே பெரும் பின்னடைவை சந்தித்தது. அந்த அணி 18வது ஓவரிலேயே 139 ரன்னுக்கே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தோல்வி அடைந்தது.
மத்திய அரசின் தலைமை கணக்கு தணிக்கை அலுவலகத்தின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கிளையின் சார்பில் இந்த ஆண்டிற்கான தென்னிந்திய அளவிலான கிரிக்கெட் போட்டியின் நிறைவு விழா நடைபெற்றது. இந்த நிறைவு விழாவில் துணைநிலை ஆளுநர் கே. கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பைகளை வழங்கி சிறப்பித்தார். தொடரை வென்ற கர்நாடக அணிக்கு சாம்பியன் கோப்பையையும் இரண்டாம் பரிசு பெற்ற கேரள அணிக்கு ரன்னர் கோப்பையும் வழங்கப்பட்டது. இதேபோன்று ஆட்ட நாயகன், தொடர் நாயகன், சிறந்த பந்து வீச்சாளர், சிறந்த பேட்ஸ்மேன் உள்ளிட்ட விருதுகளும் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் தமிழ்நாடு புதுச்சேரி தலைமை கணக்கு தணிக்கை அதிகாரி திருப்பதி வெங்கடசாமி மற்றும் தென்னிந்திய ரயில்வேயின் தலைமை கணக்கு அதிகாரி அம்பலவாணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். வங்கக்கடலில் அடுத்த 2 நாட்களில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ள இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடலின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாக கூறியுள்ளது. இதன் காரணமாக தெற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. இதனால் கடலோர மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.